السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر. إن أريد إلا الإصلاح ما استطعت ما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. அளவில்லா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிச்சுகிறேன். அன்புக்குரிய தருமை சகோதரிகளே, தாய்மார்களே, அல் குர்ஆனுடைய இரண்டாவது அத்தியாயமான சூரத்துல் பக்ராவுடைய 50 வரை உள்ள வசனங்களுக்கான பொருளையும் விளக்கத்தையும் நாம் இதுவரை பார்த்தோம். இதைத் தொடர்ந்து 51வது வசனம் மற்றும் 52, 53 ஆகிய வசனங்களுக்கான விளக்கத்தை பார்க்க இருக்கிறோம். 51வது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்கிறான், வஇது வஅத்னா மூசா அர்பஈன லைலத்தன் சும்ம இத்தഖத்துமுல் இஜ்ல மின் பஅதிஹி வ அன்தும் ஸாலிமூன். அல்லாஹ் தஆலா பனி இஸ்ரவேல் சமுதாயத்தை ஃபிரௌனிடமிருந்து காப்பாற்றி அவர்களை அல்லாஹ் தஆலா தூர் சினாய் என்று சொல்லக்கூடிய அந்த சினாய் பாலைவனத்தில் அவர்களை தங்க வைத்து அவர்களுக்கு அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள பிரத்யேகமான ஒரு அருட்கொடையாக இருந்து கொண்டிருக்கிற மண் வசல்வா என்கிற உணவை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கி கொண்டிருந்தான். அதை பற்றி நம்ம செய்திகளை முந்தைய வசனங்களை பார்த்துருக்கிறோம். அப்படிதானே? அல்லாஹ் தஆலா எந்த ஒரு சமுதாயத்திற்கும் கொடுக்காத ஒரு அளப்பெரிய ஒரு நியமத், எவ்வித உழைப்பும் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், களைப்பில்லாமல் அவர்களுக்கான உணவு அவர்கள் விரும்புகிற நேரத்திலெல்லாம் கைகளில் கிடைக்கும் வண்ணம் அல்லாஹ் தஆலா இந்த மண்ணு சல்வா என்கிற அந்த இரண்டு உணவை அல்லாஹ் அவர்களுக்கு வழங்கினான். அப்படி அவர்களை அந்த இடத்தில் அல்லாஹ் தங்க வைத்ததற்கு பிறகு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அவனுடைய கட்டளையை வழங்குவதற்காக வேண்டி, அதாவது அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள வேதத்தை அருள்வதற்காக வேண்டி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் 40 நாள் வாக்களிக்கிறான். இதை பற்றி இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது ஆரம்பத்தில் அல்லாஹ் என்ன செஞ்சான்? 30 நாள் வாக்களித்தான். சூரத்துல் ஆராஃப் 7வது அத்தியாயத்துடைய 142வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வவஅத்னா மூசா ஸலாசீன லைலத்தன், மூசாவிற்கு நாம் 30 நாள் வாக்களித்தோம். வஅத்மம்னஹா பிஅஷரின், பிறகு நாம் 10 கொண்டு அதை முழுமைப்படுத்தினோம். அப்படின்னு சொன்னால் மொத்தம் 40 நாள். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் உரையாடுவதற்காக வேண்டி, அல்லாஹ்விடம் பேசுவதற்காக வேண்டி ஒரு பயணம் மேற்கொள்கிறார்கள். அந்த பயணத்துடைய கால அளவு 40 நாட்கள். இந்த 40 நாள் அந்த சந்திப்பின் போதுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன கேட்பாங்க?
அல்லாஹ்வே நான் உன்னை பார்க்க வேண்டும் என்று கேட்பாங்க. ரப்பி அரினி அந்தூர் இலைக், இரட்சகா நான் உன்னை பார்க்க வேண்டும், அதற்காக எனக்கு உன்னை காட்டுவாயாக என்கிற அந்த கோரிக்கை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தூர் மலையின் மீது இருக்கிற போதுதான் வைத்தார்கள். அப்போ அந்த தூர் மலைக்கு போகக்கூடிய அந்த சம்பவத்தை தான் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இப்போ இதற்கு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? 40 நாள் என்று அல்லாஹ் வாக்களித்தான். இதில் 40 நாள் என்பதில் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டால் எதுவுமே இல்லை. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா முதலாவது ஒரு 30 நாள் என்று சொல்லி பிறகு 40 நாள் என்று என்ன செஞ்சான் அல்லாஹ் தஆலா அந்த பயணத்தை முழுமைப்படுத்தினான் என்பதுதான் இதிலிருந்து கொண்டிருக்கிற பாடம். இதை அடிப்படையாக கொண்டு சிலர் என்ன செய்வாங்க, நம்ம மார்க்கத்திற்காக வேண்டி 40 நாள் பயணம் போகணும், 40 நாள் வந்து அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு போகணும் அப்படின்ற ஒரு கருத்தை இதிலிருந்து எடுத்து வைத்து கொண்டு தான் என்ன செய்வாங்க, ஜில்லா போகிறது அப்படின்ற ஒரு பயணத்தை அவர்கள் மேற்கொள்வார்கள். ஆனால் அதற்கு இந்த வசனம் ஆதாரமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வசனம் அதற்கு ஆதாரம் அல்ல. எப்படி ஆதாரம் அல்ல என்று சொல்லுகிறோம் என்றால், இந்த அல் குர்ஆனுடைய வசனம் யாருக்கு அருளப்பட்டது? இது யாருக்கு அருளப்பட்டது? இந்த வசனம் அருளப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதாவது அல்லாஹ் தஆலா வாக்களித்தது யாரிடத்தில்? பயணத்தை அல்லாஹ் வாக்களித்தது மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்தில். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பயணம் மேற்கொண்டார்கள். அந்த பயணத்தில் அவருக்கு கிடைக்க வேண்டிய வழிகாட்டுதல்கள், வேதம், உபதேசம் அனைத்தும் கிடைத்து கொண்டு அவர் திரும்ப வந்தார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சென்று பேசிய அந்த உரையாடலில் பல்வேறு விதமான படிப்பினைகள், பாடங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. அதை அவர் அவருடைய சமுதாயத்திலே கொண்டு வந்து சேர்த்தார். இதெல்லாம் கடந்த கால நிகழ்வு. இந்த நிகழ்வை அல்லாஹு தஆலா அல்லாஹ்வின் தூதருக்கு வஹீன் மூலமாக அருளுகிறான் இல்லையா? இந்த குர்ஆன் என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அல்லாஹ்வின் தூதருக்கு வழங்கப்பட்டிருக்கிற வஹி. அந்த வஹீன் மூலமாக அல்லாஹ் என்ன செய்கிறான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல பேசுகிறான். என்ன பேசுகிறான்? மூசாவிற்கு நம்ம 40 நாள் என்ன செஞ்சோம், ஒரு நம்ம பயணத்தை வாக்களித்தோம். அதன் அடிப்படையில் அவர் என்ன செஞ்சார்? அந்த 40 நாள் பயணமாக அல்லாஹ்விடத்திற்கு வந்தார், அல்லாஹ்விடத்தில் பேசுவதற்காக வேண்டி வந்தார் என்கிற செய்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த வசனத்தை அடிப்படையாக கொண்டு மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி 40 நாள் பயணம் மேற்கொள்ள வேண்டும் என்று இருந்தால் அப்படி ஒரு பயணத்தை நமக்கு யார் கற்றுத்தரணும்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரணும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கக்கூடிய, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்ததாக சொன்னதாக அறிவிக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஆதாரபூர்வமான ஹதீஸ் நூலில் 40 நாள் பயணம் என்பது மார்க்கத்திற்காக வேண்டி அல்லாஹ்விற்காக வேண்டி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்களா என்று கேட்டால் அப்படி ஒரு செய்தி இல்லவே இல்லை. அதான் ஆதாரமாக இருக்கும். ஏன்னா இந்த வசனம் எப்படி விளங்க வேண்டும், இந்த வசனத்தை எப்படி நடைமுறைப்படுத்தணும், அதுதான் அந்த கல்வியை யாரிடமிருந்து நம்ம பெறணும்? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெறணும். அந்த கல்வியை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களாக இருந்து கொண்டிருக்கிற சஹாபாக்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. இப்போ சஹாபாக்கள் அதை விளங்கி நடைமுறைப்படுத்தினாங்களான்னு கேட்டால் அப்படி ஒரு விஷயத்தை அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை, அப்படி ஒன்றை அவர்கள் நடைமுறைப்படுத்தவும் இல்லை. அப்போ அதே நேரத்தில் அல்லாஹ்வின் பாதையில் பயணம் செல்வது என்பது இல்லையா அப்படின்னு கேட்டால் பயணம் செல்வது இருக்கிறது. நன்மைக்காக வேண்டி பயணம் மேற்கொள்வது என்பது பல்வேறு விதமான பயணங்களை மார்க்கம் நமக்கு வழிகாட்டுகிறது. ஹஜ், உம்ரா என்கிற இபாதத்திற்கான பயணத்தை மேற்கொள்ள சொல்லுகிறது. அதே போன்று புனித பயணங்கள் என்று மூன்று மஸ்ஜிதுகளை, லா தஷத்து ரிஹால் இல்லா இலா சலாசி மசாஜித், மூன்று மஸ்ஜிதுகளுக்கே தவிர ஒரு மனிதன் நன்மையை நாடி புனிதமான பயணம் என்கிற அடிப்படையில் பயணம் மேற்கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன பயணம்? மஸ்ஜிதுல் ஹரம், மஸ்ஜிதுல் அக்ஸா, மஸ்ஜித் நபவி என்கிற இந்த மூன்று புனித மஸ்ஜிதுகள், இஸ்லாமிய மார்க்கத்திலிருந்து கொண்டிருக்கிற புனித தலங்களாக கருதப்படுகின்ற இந்த மூன்று இடங்கள். அதெல்லாமல் வேறு எந்த ஒரு பள்ளிக்கும் புனித பயணமாக நம்ம பயணம் மேற்கொள்ள முடியாது. நன்மையை நாடி நம்ம பயணம் மேற்கொள்ள முடியாது. பள்ளிக்கு போகிறது நன்மை, ஆனால் பிரத்யேக நன்மை எதிர்பார்ப்போம். இந்த பள்ளியில் தொழுகிறதை காட்டிலும் இன்னொரு பள்ளியில் போய் தொழுகிறது கூடுதல் நன்மை என்கிற அடிப்படையில் அப்படி நம்ம பயணம் மேற்கொள்வதற்கு நமக்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அப்படி ஒரு வழிகாட்டுதலை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு வழங்கவில்லை. அடுத்ததாக என்ன பயணம் இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, கல்வியை தேடி பயணம் போகலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த பயணம் மட்டும்தான் மேற்கொண்டார்களா? கல்விக்காக வேண்டி பயணம் மேற்கொண்டார்களா இல்லையா? ஹதிர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அவரும் யூஷா பின் நூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் என்ன செஞ்சாங்க? பயணம் மேற்கொண்டார்கள் என்கிற செய்தி அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் நமக்கு சொல்லி காட்டுகிறான். சூரத்துல் கஹ்ஃப் என்கிற அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? ஏறத்தாழ ஒரு 20 வசனங்களில் அந்த பயணத்தை பற்றிய வர்ணனைகள் விரிவாகவே சொல்லப்பட்டிருக்கும். இப்போ அதுபோன்று கல்விக்காக வேண்டி பயணம் செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மன் சலக்க தரீக்கன் யல்தமிஸ் ஃபி இல்மன் சஹலல்லாஹு பிஹி தரீக்கன் இலல் ஜன்னா. யார் ஒருவர் கல்வியை தேடி ஒரு பாதையில் பயணிக்கிறாரோ அல்லாஹ் தஆலா அவருக்கு என்ன செய்கிறான்? சொர்க்கத்திற்கான வழியை இலகுவாக்குகிறான். சொர்க்கத்தை அடைவதற்கான பாதை அவருக்கு லேசாக்கப்படும். இப்போ கல்வியை தேடி பயணம் மேற்கொள்ளலாம். அதே போன்று அல்லாஹுடைய மார்க்கத்தை பிரச்சாரம் செய்வதற்காக வேண்டி பயணம் மேற்கொள்ளலாம். அப்படி யார் செஞ்சிருக்கிறாங்க? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. அப்படிதானே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து தாயிஃபை நோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செஞ்சிருக்கிறாங்க, பயணம் மேற்கொண்டிருக்கிறார்கள். தாயிஃப் என்பது கிட்டத்தட்ட ஒரு 80-70 கிலோமீட்டருக்கு தொலைவால் இருந்து கொண்டிருக்கிற ஒரு ஊர். அன்றைய காலத்தில் இன்னைக்கு கூட அந்த பாதை, அந்த பகுதி எப்படி இருக்குன்னு சொன்னால் மலைகள் நிரம்பியதாகத்தான் இருக்கும். கற்களும் மலைகளும் நிரம்பியதாக இருக்கும். அன்றைய காலத்தில் அந்த தூரம் என்பது யோசித்து பார்க்க முடியாது, அவ்வளோ கடினமான ஒரு பயணம். அந்த பயணத்தை மேற்கொண்டு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஊர் மக்களுக்கு அழைப்பு பணி செஞ்சாங்க. அதே போன்று சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க? மக்காவிலிருந்து மதீனாவிற்கு, அதே போன்று இன்னும் அபிசீனியாவிற்கு, எத்தியோப்பியா மிக தொலைவில் இருந்து கொண்டிருக்கிற நாடு, அதுபோன்று அண்டையிலிருந்து கொண்டிருக்கிற பல நாடுகளுக்கு அழைப்பு பணிக்காக வேண்டி பயணித்திருக்கிறார்கள். முஸ்அப் பின் உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வொரு தாயின் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தின் முதல் அழைப்பாளர், இஸ்லாத்துடைய முதல் தாய் அழைப்பாளர். எங்கிருந்து அழைப்பு பணிக்கா போனார்? மக்காவிலிருந்து எங்கே போனார்? மதீனாவிற்கு. அவர் போனதற்கு பிறகுதான் என்ன செய்றாங்க, அந்த மக்களுக்கு வந்து இஸ்லாமை எடுத்து சொல்லுகிறார். இப்படி தாவாவை மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு பயணங்களை சஹாபாக்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பாதையிலான பயணம். இதை தாண்டி ஜிஹாதிற்கான பயணம், இதை தாண்டி ஜிஹாதிற்கான பயணம் பல இடங்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிஹாதிற்கு சென்றிருக்கிறார்கள், சஹாபாக்கள் சென்றிருக்கிறார்கள். அப்படியெல்லாம் பயணம் மேற்கொள்ளலாம். ஆனால் அந்த பயணங்கள் எதுவுமே என்ன சில 40 நாள் பயணம், இதற்கு ஒரு ஜில்லா என்கிற கணக்கு என்கிற வழிகாட்டுதலை யார் சொல்லித்தரல? அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரர்களும் நமக்கு சொல்லித்தரல. அப்போ இது என்ன அப்படின்னு சொன்னால், அது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், ஏற்பாடு செய்திருக்கின்ற ஒரு பயணம், அந்த பயணத்தினுடைய கால அளவு அவ்வளவுதான். இதிலிருந்து 40 எடுத்துக்கொண்டு நீங்கள் என்ன செய்யணும், செயல்படுத்த வேண்டும் என்கிற அறிவுரை இல்லவே இல்லை என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்ததாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்தில் என்ன சொல்றான்? சும்மத்தஹத்துல் ஐஜ்ல மின் பஅதிஹி. அந்த பயணத்தை அல்லாஹ் தஆலா அவருக்கு வாக்களித்ததற்கு பிறகு அந்த பயணத்துக்கு அவருடைய அவர் புறப்பட்டு போயிட்டார். அப்படி இருக்கிற நிலையில் நீங்கள் என்ன செஞ்சீங்க? நீங்கள் காளை கன்றை ஒரு வணக்கத்தக்க பொருளாக ஆக்கி கொண்டீர்கள், வணங்கக்கூடிய ஒன்றாக எடுத்துக்கொண்டீர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லிவிட்டு சொல்லுகிறான், வஅன்தும் தாலிமூன், நீங்கள் யாராயிட்டீங்க? அதனால அநியாயக்காரர்களாக மாறிவிட்டீர்கள். இந்த வசனத்தில் அல்லாஹ் அநியாயம் என்று எதை சொல்றான்? மாஷா அல்லாஹ், இணை வைப்பு, ஷிர்கு. இருக்கக்கூடிய அநியாயங்கள் ஆகப்பெரிய அநியாயம் என்னது? ஷிர்கு. அப்போ அந்த ஷிர்கை செய்த இந்த மக்களும் யாரு? அநியாயக்காரர்கள். எப்படி அவங்க அநியாயக்காரர்கள் ஆனாங்கன்னு சொன்னால், அல்லாஹ்வை விடுத்து அல்லாஹ் அல்லாத ஒன்றை வணங்குகிறார்கள். ஒரு படைப்பை எடுத்துக்கொண்டு அவர்கள் வணங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய நியமத்துகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மிஸ்ரிலிருந்து, எகிப்திலிருந்து, ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து காப்பாற்றப்பட்டு அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க? ஒரு கடல் வழி பயணமாக மேற்கொண்டு அந்த கடலில் என்ன செஞ்சிருக்கிறாங்க? தப்பிச்சு வந்திருக்கிறாங்க. இப்படி இருக்கிற நிலையில் அவங்க என்ன செய்றாங்க? எவ்வளோ பெரிய அநியாயத்தை செய்கிறார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தை பொறுத்தவரையும் இது ஒரு நீண்ட விளக்கத்தை இடம்பெறுகிற வசனம். இதை பற்றிய விரிவான வர்ணனைகள் நம்ம என்ன செய்யலாம்? சூரத்து தாஹா 20வது அத்தியாயத்துடைய 29 முதல் 90, 95 வரை உள்ள வசனங்களை அப்படியே தொடர்ச்சியாக பார்க்கலாம்.
சாமிரி என்பவன் என்ன செஞ்சான், அந்த கூட்டத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைத்து வந்த அந்த சமுதாயத்தில் சாமிரி என்கிற ஒருவனும் இருந்தான். அவன் என்ன செஞ்சான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் உரையாடுவதற்கு வேண்டி போனதற்கு பிறகு அங்கே என்ன செய்கிறாங்க, அவர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய வழிகாட்டுதல், முஃபஸ்ஸிர்கள் சொல்லக்கூடிய கருத்து, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய வாகனத்தில் வந்து அவர் அழைத்து சென்றாங்க. அப்போ அந்த வாகனத்துடைய காலடியிலிருந்து என்ன செஞ்சாங்க, சிறு மண்ணை எடுத்துக்கொண்டு அவன் என்ன செஞ்சான், ஒரு மக்களிடம் இருக்கக்கூடிய நகைகள் எல்லாம் உருக்கி அதில் என்ன செஞ்சான், ஒரு காளைக்கண்ணுடைய உருவத்தில் ஒரு உருவச்சிலையை வடித்து அதில் என்ன செஞ்சான், அதில் ஒரு சத்தம் வருவதை கண்டபோது இதுதான் உங்களுடைய கடவுள். மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சிட்டாங்க, வழி தவறி போயிட்டாரு, அவருக்கு கடவுளை கண்டுபிடிக்க தெரியாம அவர் வழிகேட்டுக்கு போயிட்டார் என்று என்ன செய்வான், அவன் சொன்னதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், சூரத்து தாஹாவுடைய வசனங்களை நமக்கு விரிவாக சொல்லி காட்டுகிறான். அப்போ அந்த வசனங்கள் நம்ம பார்வையிட்டால் போதும், இதற்கான முழுமையான விளக்கம் கிடைத்துவிடும். அப்போ இந்த ஒரு அநியாயத்தை அவர்கள் செய்தார்கள். இப்போ இதை செய்வதற்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு வசனத்தில் சூரத்து பக்ராவுடைய 88, 89 ஆகிய வசனங்கள் என்ன நினைக்கிறேன். அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுவான், உஷ்ரிபு ஃபீ குலூபிஹிமில் ஐஜ்ல, அவருடைய உள்ளங்களில் காளை கன்றின் மீதான வணக்கத்தின் மீதான பிரியத்தை ஊட்டப்பட்டிருந்தது. அப்போ இந்த விலங்குகளை வணங்குவது, இப்போ நம்ம சமுதாயத்தில் கூட என்ன செய்யலாம், இந்த மக்களுடைய வழித்தோன்றல்களை நம்ம பார்க்கலாம். அதாவது பசுவை வணங்குவது, பசுவை புனிதம் என்று சொல்வது, அந்த பசு வணக்கம் என்கிற அந்த ஒன்றை மக்களுக்கு மத்தியிலே பரப்புரை செய்யக்கூடிய ஒரு சமுதாயம் இன்றைக்கு நம்ம கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்போ இந்த சமுதாயத்தின் முன்னோடிகள் யாருன்னு கேட்டால் அவங்க யார் தான்? பனி இஸ்ரவேலர்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் மிஸ்ரிலிருந்து வந்த அந்த மக்கள். அங்கிருந்து அவங்கள்ட்ட என்னது இந்த காளைக்கன்று, அதாவது இந்த பிராணி வணக்கம், அதாவது பசு வணக்கம் என்கிற அந்த இபாதத் அவரிடத்தில் தோன்றியது. அப்போ அதற்கு காரணகர்த்தாவாக இருந்தவன் தான் சாமிரி என்கிற நபர். அவனுடைய இந்த சதியின் காரணமாகத்தான் இந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, அதை வணங்க ஆரம்பித்தார்கள். அப்போ அல்லாஹ் இதை சொல்லிவிட்டு என்ன சொல்றான், வாந்தும் தாலிமூன், நீங்கள் என்ன செஞ்சிட்டீங்க, இந்த செய்கையின் மூலமாக நீங்கள் அநியாயக்காரர்களாக மாறிவிட்டீர்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அதைத் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், சும்மா அஃபௌனா அன்கும் மின் பஅதி தாலிக, அதற்கு பிறகு நான் உங்களை மன்னித்தோம். இந்த சமுதாயத்திற்கெல்லாம் கொடுத்த நியமத்துகளில் ஒன்று, இவர்கள் செய்யக்கூடிய பெரும் பெரும் அநியாயங்கள் அல்லாஹ் மன்னித்தான் என்பது. இப்போ நம்ம வந்து இந்த இவருடைய வரலாறை படிக்கிற போது பல இடங்களை நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், ஒரு இடங்கள் இரண்டு இடங்கள் இல்லை, ஒவ்வொன்றும் அவர்கள் அநியாயத்திற்கு மேல் அநியாயம் செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. இப்போ அந்த அநியாயங்களை எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறான், மன்னித்திருக்கிறான் என்று இந்த வசனத்தில் சொல்லிவிட்டு எதற்காக வேண்டி மன்னித்தோம் என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது லஅல்லக்கும் தஷ்குரூன், நீங்கள் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக வேண்டி.
அல்லாஹ் தஆலா மனிதன் மீது பெரும் கருணையுடையவன். அந்த கருணையின் காரணமாகத்தான் மனிதன் செய்கின்ற பாவங்களுக்காக வேண்டி உடனுக்குடன் அல்லாஹ் என்ன செய்யறதில்லை, நம்மளை தண்டிக்கிறதில்லை, குற்றம் பிடிக்கிறதில்லை. மாறா என்ன செய்யற, அல்லாஹ் அவகாசத்தை தர்றான். அந்த அவகாசம் தருவது என்பது சில மனிதர்களுக்கு அது என்ன ஆகிடுதுன்னு சொன்னால் அவனுக்குள்ள மமதை உண்டாக்கிடுது. அவனுடைய ஆயுள் நீட்டிக்கப்படுகிறது, அவனுடைய ஆரோக்கியம் நீட்டிக்கப்படுகிறது, அவனுடைய செல்வங்கள் பெருக்கப்படுகிறது என்று சொன்னால் அதெல்லாம் அவனுக்குள்ள மமதை ஏற்படுத்துகிறது. ஆனால் உண்மையில் நம்பிக்கையாளர்களாக இருக்கக்கூடியவங்க என்ன செய்யணும்? அல்லாஹ் நமக்கு மேற்கொண்டு ஒரு வாய்ப்பை தந்தார், அல்லாஹ் என்னை மன்னிச்சிட்டான், என் மீது அருள் புரிந்து விட்டான் என்று அதை நன்றி உணர்வோடு நினைத்து பார்க்கணும். அதைத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுறான். இப்போ நன்றி உள்ளவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்லடியார்களாக இருக்கக்கூடியவங்க என்ன செய்வாங்க? தன்னுடைய பாவத்தை, தன்னுடைய குறையை அல்லாஹ் மறைத்தான், அதை மன்னித்தான் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ்வுக்கு கூடுதல் நன்றி செலுத்துவாங்க. அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அடியார்களிடமிருந்து அல்லாஹ் என்ன செய்கிறான்? அதைத்தான் எதிர்பார்க்கிறான், அதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான் என்கிற ஒரு செய்தியைத்தான் அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அடுத்ததான் அல்லாஹ் சொல்லுகிறான், வைதாத்தைனா மூசல் கிதாப வல் ஃபுர்கான லஅல்லக்கும் தஹ்ததூன். மேலும் மூசாவுக்கு நாம் என்ன செஞ்சோம்? கிதாபை வழங்கினோம், வேதத்தை வழங்கினோம். வல் ஃபுர்கான, மேலும் ஃபுர்கானையும் வழங்கினோம். லஅல்லக்கும் தஹ்ததூன், எதற்காக வேண்டி? நீங்கள் நேர்வழி பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக. மனித சமுதாயத்திற்கான வழிகாட்டுதல் எப்படி வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் முதற்கொண்டு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், நபிமார்கள் மூலமாக இந்த அல்லாஹ்வின் புறத்தில் வந்துள்ள நேர்வழி வேதத்தை அல்லாஹ் வழங்கினானோ அதே போன்ற வேதத்தை அல்லாஹ் என்ன செய்கிறான், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கினான் என்பதைத்தான் அல்லாஹ் என்ன செய்கிறான் இந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறான், நாம் வந்து மூசாவுக்கு வேதத்தை வழங்கினோம். அந்த வேதம் என்ன? மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் என்ன? தௌராத். மாஷா அல்லாஹ், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதம் தௌராத். அடுத்ததாக அல்லாஹ் என்ன சொன்னான், வல் ஃபுர்கான, ஃபுர்கானையும் நாம் வழங்கினோம் என்று சொன்னான். இப்போ இந்த ஃபுர்கான் என்கிற வசனத்தை பொறுத்தவரையில் இதில் முஃபஸ்ஸிர்கள் என்ன செய்றாங்க, கருத்து வேறுபாடு கொள்கிறாங்க. அல்லாஹ் தஆலா மூசாவுக்கு தௌராத்தை வேதம் வழங்கினான், கிதாபு வழங்கினான்னு சொன்னால் அதில் கருத்து வேறுபாடு இல்லை. என்ன, மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட வேதம் என்ன? தௌராத். ஆனால் ஃபுர்கான் என்று சொன்னால் என்ன? இப்போ நம்ம வந்து அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்ட வேதங்கள் எத்தனைன்னு சொல்லுவோம்? 4 வேதங்கள். என்னெல்லாம்? தௌராத்து, இஞ்சிலு, ஜபூரு, ஃபுர்கான். நாலாவது என்னது? ஃபுர்கான். ஃபுர்கான் என்னது? குர்ஆன். அப்போ இந்த வசனத்தில் சொல்லக்கூடிய ஃபுர்கான் என்றால் என்ன பொருள்? இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் தௌராத்தையும் ஃபுர்கானையும் வழங்கினோம் என்று சொன்னால் ஃபுர்கானையும் குர்ஆனையும் கொடுத்தோம் என்று அர்த்தமா? அல்லது ஃபுர்கானுக்குரிய அந்த நேரடியான பொருளாக இருந்து கொண்டிருக்கிற, அல்லது ஃபுர்கானை பற்றி விளக்கவுரையிலே சொல்லப்படுகிற அர்த்தங்களாக இருந்து கொண்டிருக்கிற சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய ஒன்று என்று அதற்கான பொருளா என்று மூன்று விதமான கருத்துக்களை இதற்கு இருக்கிறாங்க முஃபஸ்ஸிர்கள் சொல்கிறாங்க. இமாம் அபு அலி அஹ்மது அவர்கள் சொல்கிறாங்க, ஃபுர்கான் என்று சொன்னால் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடியது. அதே கருத்தை இமாம் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் சொல்லியிருக்கிறார். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொன்னாங்க, அல் ஃபுர்கான் ஜிமாஉ இஸ்மி தௌராத்தி வல் இன்ஜீலி வல் ஜுபூரி வல் ஃபுர்கான். அதாவது ஃபுர்கான் என்பது தௌராத்து, இன்ஜீலு, ஜபூரு, ஃபுர்கான். ஃபுர்கானா குர்ஆன், நாலாவது சொல்ல ஃபுர்கான் குர்ஆன், குர்ஆன் இவன் அனைத்துக்குமான ஒட்டுமொத்த ஒரு ஜாமியான ஒரு பேர் தான், பொதுவான ஒரு பேர் தான் என்னது? ஃபுர்கான் என்பது. அப்போ அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? அவருக்கு தௌராத்தையும் ஃபுர்கானையும் வழங்கினான். ஃபுர்கான் என்றால் அந்த தௌராத்து தான் அப்படின்ற கருத்தை இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்லுகிறார். இது இரண்டாவது ஒரு விளக்கம். மூன்றாவது கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்னு ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்றாங்க, ஃபுர்கான் என்பது அல்லாஹ்விற்கு வெற்றியை உதவியை தந்தான் என்று அர்த்தம். ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? யௌமல் ஃபுர்கானி யௌமல் தக்கல் ஜம்ஆனி, ஃபுர்கானுடைய நாளில் இரண்டு படைகளும் சந்தித்துக் கொண்ட அந்த நாளில் என்று சூரத்துல் அன்ஃபால் 8வது அத்தியாயத்துடைய 41வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான். அப்ப அந்த இடத்துல ஃபுர்கான் என்பதற்கான அர்த்தம் என்ன? அல்லாஹ்வின் வெற்றியை, அல்லாஹ்வின் உதவியை, வெற்றியை பெற்ற நாள். அதாவது பத்ர் போர்க்களத்தை பற்றி சொல்லக்கூடிய வசனம். இப்போ பத்ர் போர்க்களத்தில் தான் என்ன செஞ்சாங்க? முஸ்லிம்களுக்கு அல்லாஹ் உதவியை செஞ்சான், வெற்றி செஞ்சான். அந்த நாள் அல்லாஹ் தஆலா சத்தியத்தை அசத்தியை வேறுபடுத்தி சத்தியத்தை மேலோங்க செய்தான் என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வின் புறத்திலிருந்துள்ள உதவி வெற்றி என்பது அதற்கான பொருள் என்று செய்றாங்க இப்னு ஸைத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. இந்த வசனத்தை மேற்கோள் காட்டி சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இந்த அடிப்படையில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபிரௌனிடமிருந்தும் அவருடைய கூட்டத்தாரிடமிருந்தும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் காப்பாற்றியதை எடுத்துச் சொல்லுகிறான் என்கிற, அல்லாஹ் அவருக்கு வழங்கிய உதவியை எடுத்துச் சொல்லுகிறான் என்கிற கருத்தை அவர்கள் சொல்லி காட்டுகிறார். இந்த வசனங்களை மேற்கோள் காட்டி, இந்த மேற்கூறிய கருத்துக்கள் அனைத்தையுமே மேற்கோள் காட்டிவிட்டு இமாம் அபூ ஜாஃபர் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க, இதில் பொருத்தமான விளக்கம் என்னன்னு சொன்னால் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அபுல் ஆலி ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அவர்களும் கூறிய கருத்து தான். அதாவது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான்? ஃபுர்கான் என்றால் சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்தறிவிக்கக்கூடிய ஒன்றை வழங்கினான். அந்த சத்தியத்தை அசத்தியத்தை பிரித்தறிவிக்கக்கூடிய ஒன்று என்ன? அது என்னது? தௌராத்து தான். அது மூசா அலைஹிஸ்ஸலாம் இப்னு அப்பாஸ் அவருடைய விளக்கத்தினுடைய அடிப்படையில். அப்போ அந்த தௌராத்தின் மூலமாக தான் அவங்க என்ன செஞ்சாங்க? நல்லது கெட்டது, சத்தியம் அசத்தியம் என்பதையெல்லாம் பிரித்தறிந்தார்கள் என்பதை இமாம் தஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், சாரி, இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க? சொல்லி காட்டுறாங்க. இதே கருத்தை இமாம் ஷன்கீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க? அவருடைய தஃப்சீர் நூலில் சொல்லும்போது குர்ஆனில் வந்து என்ன செய்றோம்? ஃபுர்கான் என்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதம் என்பதற்கான வேறொரு சான்று இருக்கு.
இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் கொடுக்கப்பட்ட வேதம் பேர் என்னது? தௌராத்து. அப்போ அந்த தௌராத்து தான் ஃபுர்கான் அப்படின்றதுக்கு என்ன செய்கிறாரு இமாம் ஷன்கீத் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அத்வாவுல் பயான் என்கிற அவருடைய தஃப்சீர் நூலிலே வேறொரு வசனத்தை ஆதாரமாக காட்டி அப்போ அவருக்கு வழங்கப்பட்ட வேதம் தான் அந்த ஃபுர்கான் என்ன செய்கிறாங்க, நிறுவுறாங்க. அவங்க சொல்கிறாங்க, அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், வலக்கத் ஆத்தைனா மூசா வ ஹாரூன் அல் ஃபுர்கான, நாம் மூசாவிற்கும் ஹாரூனுக்கும் என்ன செஞ்சோம், ஃபுர்கானை வழங்கினோம். இப்போ அது என்னது? தௌராத். இப்போ ரெண்டு பேருக்குமே கொடுக்கப்பட்ட வேதம் தான் தௌராத் என்கிற வேதம். இப்போ அந்த அடிப்படை இது வந்து சூரத்துல் அம்பியாவுடைய 48வது வசனம், சூரத்துல் அம்பியா 21வது அத்தியாயத்துடைய 48வது வசனத்தில் அல்லாஹ் இதை சொல்லி காட்டுகிறார். அப்போ அதன் அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுக்கப்பட்டது என்னன்னு சொன்னால் தௌராத்து. அந்த தௌராத்து எப்படிப்பட்டது? நம்ம பொதுவாகவே வேதங்களுடைய தன்மையை எடுத்துக்கொண்டோமேயானால் வேதம் என்பது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடியதாக இருக்கும். இப்போ அதனால தான் குர்ஆனுக்கு நம்ம என்ன சொன்னோம், ஃபுர்கான் என்று சொன்னோம். சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டும், எது சத்தியம் எது அசத்தியம் என்பதை தெளிவுபடுத்தும். அப்போ அந்த அடிப்படையில் தௌராத்தும் அதே பணி செய்திருக்கிறது. தௌராத்துடைய பணியும் அதுதான். ஏனென்றால் அதற்கு முன்னேற மக்கள் என்ன செஞ்சாங்க, வழிகேட்டு இருக்கிறாங்க, சத்தியத்தை தெரியாமல் இருக்கிறாங்க, அசத்தியில் மூழ்கி கிடக்கிறாங்க. அப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வேதத்தினூடாக அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு மத்தியிலே சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டினான் என்பதை சொல்லி காட்டுகிறான். எதற்காக வேண்டி வழங்கப்பட்டது என்பதை பற்றி அல்லாஹ் சொல்லும் என்று சொன்னால், லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் நேர்வழி அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி. இப்போ வேதங்கள் அனைத்துமே இதே ஒரே நோக்கத்தோடு தான் இருக்குது. வேதங்களை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பூமிக்கு அனுப்புகிற போது என்ன சொன்னானோ அதே அந்த கருத்தோட்டத்தின் அடிப்படையில் அதே அந்த இலக்கோடு தான் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அருளப்பட்டிருக்கிற அத்தனை வேதங்களும் இருந்து கொண்டிருக்கு. ஆனால் அதை கொண்டு ஹிதாயத்தை பெறக்கூடியவங்க யாரு? அல்லாஹ் சொல்றது என்னது? லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் ஹிதாயத்தை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் வேதங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் மூலம் பெறக்கூடும், பெறுவீர்கள் என்று அல்லாஹ் சொல்லல, பெறக்கூடும் என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். லஅல்ல என்பது என்ன செய்வாங்க, ஆதரவு வைத்தலாக சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. நடக்கலாம், அதாவது நோன்பை பற்றி சொல்லும்போது சொல்றோம் இல்லையா, குத்திப அலைக்கும் சியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அப்படின்னா நீங்கள் இதயச்சம் உள்ளவர்களாக ஆகக்கூடும் என்பதற்காக வேண்டி, ஆக வேண்டும் என்பதற்காக வேண்டி. அப்போ அது வந்து ஆதரவு வைத்தல். இப்போ அதே அடிப்படையில் தான் அல்லாஹ் என்ன செய்யறான் இந்த வசனத்தில், லஅல்லக்கும் தஹ்ததூன், நீங்கள் இந்த வேதத்தின் வாயிலாக என்ன செய்யணும், நேர்வழியை அடையக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்போ இதுதான் எல்லா வேதங்களுடைய நோக்கமும். ஆனால் இந்த வேதத்தை கொண்டு உண்மையிலேயே ஹிதாயத்தை பெறக்கூடியவங்க யாரு? இதற்கான பதிலை அல்லாஹ் என்ன செஞ்சிட்டான், நமக்கு விளக்கத்தை இந்த அத்தியாயத்துடைய ஆரம்பத்தில் சொல்லிட்டான். என்ன சொன்னா, தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இது முத்தகீன்களுக்கு நேர்வழி காட்டும். இப்போ எல்லாருக்குமே வேதத்தை கொண்டு நேர்வழி அடைய முடியுமா என்று கேட்டால் இல்லை. அதற்கான பதிலும் இந்த வசனத்தில் இருக்கு. லஅல்லக்கும் தஹ்ததுன் என்று சொன்னால் அல்லாஹ் என்ன சொல்றான்? எல்லாரும் வேதம் படித்தவங்க, வேதம் கிடைத்தவர்கள் எல்லோருமே நேர்வழிக்கு வந்து விடுவாங்களான்னா கிடையாது. அதில் நேர்வழி பெறக்கூடியவர்களும் இருப்பார்கள், வழிகேட்டு செல்லக்கூடியவர்களும் இருப்பார்கள். இது அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய ஒரு மிக முக்கியமான உபதேசம். பனி இஸ்ரவேல் சமுதாயத்துடைய வரலாறை அல்லாஹ் சொல்லி காட்டுகிற போது அந்த வரலாற்றிலே நமக்கு இருந்து கொண்டிருக்கிற பாடங்களில் ஒன்று இது. காரணம் என்ன? நாம வேதத்தை உடையவர்களாக இருக்கிறோம். அந்த வேதத்திலே இருந்து கொண்டிருக்கிற நேர்வழியை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் அதற்கான என்ன செய்யணும்? முயற்சிகள் இருக்கும். முயற்சி இல்லாத போது நாம் என்ன செய்ய முடியாது? நேர்வழி பெற முடியாது. அதனால தான் அல்லாஹ் தஆலா குர்ஆனுடைய சில உதாரணங்களை சொல்லுகிற போது அந்த உதாரணங்களை சொல்லிவிட்டு இதன் மூலம் மக்கள் நேர்வழி அடையக்கூடியவர்களும் இருக்கிறாங்க, வழிகட்டி செல்லக்கூடியவர்களும் இருக்கிறாங்க. இப்போ நேர்வழி என்று சொன்னால் அது வந்து என்னது? அதை பற்றி நம்ம ஏற்கனவே விளக்கியிருக்கிறோம். எத்தனை வகையாக இருக்குது? ரெண்டு வகையாக இருக்குது. என்னெல்லாம் இருக்குது? ஹிதாயத்து தௌஃபீக், ஹிதாயத்துல் இர்ஷாத். மறந்துட்டீங்க. ஹிதாயத்து தௌஃபீக் என்று சொன்னால் அல்லாஹ் தருகிற நேர்வழி. ஹிதாயத்துல் இர்ஷாத் என்று சொன்னால் நபிமார்களால் காட்டப்படுகிற நேர்வழி. நபிமார்களும் மற்றவர்கள் என்ன செய்வாங்க, இதுதான் நேரான பாதை என்று நமக்கு எடுத்துச் சொல்வது. அந்த ஹிதாயத்தை நாம் அடைவதற்கு எதுதான் நமக்கான வழிகாட்டுதல் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வேதங்கள் தான் வழிகாட்டுதல். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் நேர்வழி வர வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் என்ன செய்யணும்? தௌராத்தை பற்றி பிடித்துக் கொண்டு வாழணும். இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலகட்டத்திற்கு பின்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாய மக்கள் அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்த இஞ்சிலை பற்றி பிடித்துக் கொண்டு வாழணும். அது அவர்களுக்கான நேர்வழிக்கான வழிமுறை. அதே போன்று நம்முடைய சமுதாயத்திற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி உம்மத்தினருக்கு நேர்வழிக்கான அளவுகோல் என்ன அப்படின்னு கேட்டால் அல் குர்ஆன், அல்லாஹ்வுடைய வேதமாக இருந்து கொண்டிருக்கிற அல்லாஹ்வின் தூதர் மீது அருளப்பட்டிருக்கின்ற இறுதி வேதமாகி அல் குர்ஆன் தான் அதற்கான வழி. அப்போ அந்த அல் குர்ஆனை பற்றி பிடிப்பதன் மூலமாக தான் நம்ம என்ன செய்ய முடியும்? நேர்வழியை அடைய முடியும் என்பதை அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? இந்த வசனத்தினூடாக அவருடைய வரலாற்றை நமக்கு எடுத்துச் சொல்லி நமக்கு உணர்த்துகிறான். ஆக இந்த வசனங்களை இந்த அடிப்படையில் நம்ம புரிந்து கொண்டு நாம் நேர்வழியை பெறக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், நேர்வழியில் பயணிக்கக்கூடிய நடைபெறக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இதை தொடர்ந்து அல்லாஹ் தஆலா என்ன செய்றான்? இன்னொரு சம்பவத்தை, அதாவது பனி இஸ்ரவேல் சமுதாயத்தில் நடந்த இன்னும் சில நிகழ்வுகளை எப்படி நம்ம சொன்னோம் இல்லையா? இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் சொன்னோம். அவங்கள அல்லாஹ் வந்து பல அநியாயங்கள் அக்கிரமங்கள் செஞ்சதுக்கு பிறகு அல்லாஹ் மன்னிச்சிருக்கிறான். அப்போ அந்த அடிப்படையில் அது போன்ற இன்னும் பல நிகழ்வுகளை பற்றி அல்லாஹ் தஆலா பேசியிருக்கிறான். இதனுடைய தொடர்ச்சி இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய வகுப்பில் பார்ப்போம். இந்த வகுப்பில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் கேளுங்க, சரிங்களா? இல்லாவிட்டால் முடிச்சுக்கலாம். இப்போ இது இன்னைக்கு நம்ம பார்த்தது எத்தனை வசனங்கள்?
மூணு வசனம் சரிங்களா? 51வது வசனம், 52வது வசனம், 53வது வசனம், 54வது வசனத்தில் இன்ஷா அல்லாஹ் நம்ம வரக்கூடிய அமர்வில் நம்ம பார்க்க இருக்கோம். சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.